நானும் என் அவனும் வருவான் வருவான் நல்லா காட்டுக்கிட்டு இருக்கிறான் வழியில். ம் என்ன இவன் இன்னும் வேலை விட்டு வரலையே. ம் எல்லாம் இந்த ராட்சசி மாடு பண்ணி வைக்கிற வேலை. ம் வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக இருந்தாதானே என் மவங்காரன் வருவான் நேரம் நேரத்தோட. ம் எங்கடா போய் தொலைஞ்சாலோ. ம் அங்கே வந்து பார்த்தா அவள் வீட்டில் சண்டை நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்க போன இடத்துல இந்த மாதிரி உபதேசம் நடக்கும்னு நான் நினச்சோம். ம் என்ன இந்த பையன் இப்படியெல்லாம் பேசுகிறான். ம் அது கிடக்கட்டும், அங்கே நடக்கிறத இவ ஒட்டு கட்டு பார்க்குறாள. இது எங்கிட்டு புதுசாக கட்டுக்கிட்டா எடுபட்டவா? ம் அதை கேட்கலாம் கேட்கலான்னு பார்த்தா எங்கிட்டோ போய் போய் மறையிறான். ம் இப்போ வீட்டில் ஆள் இருக்கிற ஆளா எங்கிட்டும் வெளில கிளம்பிட்டாளா தெரியலை. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். ம் இந்த பயலையும் காணும், இந்த குட்டியையும் காணும். இந்த சின்ன குட்டி என் கண்ணுலேயே நிற்கிறா. எங்கே போனா எங்கே வந்தானே தெரியலையே. இடமும் பத்தாவது பரிச்சை வர நடக்குறான். ம் அதுக்குன்னு எங்கிட்ட போய் வ பள்ளிக்கூடத்துலேயே கிடக்குறா படுறக்கு. ம் ஏடாவது ஒன்று ம் ஒரட்டியை பார்க்க முடியுதா? இந்த கீட்டா கிட்ட பேசி எம்மோ நாளாவது என் பேட்டி என் புள்ள என்ன பண்ணுறாளோ வெளிநாட்டுல. ம் என்னம்மா இந்த எடுபட்ட பையலும் ஓனர் வந்து மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்கிறான், பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கிறான். மாப்பிள்ளைய வந்து அவன் பையனுக்கு நம்ம பொண்ணை கட்டிக்கிறான்னு சொன்னால் நாளும் ஆகுது. ம் அப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறான். ஊருக்காவை போடுறது பொட்டை பிள்ளையோட வட்டா வீட்டில் வச்சுக்கிட்டு. ம் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. எடுபட்ட பையன் வரட்டும், இன்னைக்கு வரட்டும்.
அப்பப்பப்பப்பா, இந்த ஆஃபீஸில் என்ன நம்மளை போட்டு சக்க புழியிற மாதிரி எல்லாம் புழியிறான், என்னன்னு தெரியலை. நல்லா பேசிக்கிட்டு இருந்தான், வாயார சம்மந்தி சம்மந்தின்னு கூப்பிட்டான். இன்னைக்கு என்ன கேடுகாலம் வந்ததோ. ம் என்னன்னு கூட பேச மாட்டேங்கிறான். வாங்க சார் போங்க சார்னு இல்லை பேசுகிறான். நல்லா மீன் குழம்பு கறி குழம்பெல்லாம் கேட்டான்னு எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு போனானே வண்டியில். ம் ஒன்றுத்துக்கு கூட பதிலும் சொல்ல மாட்டேங்கிறான். இவனை நம்பி நம்ம பிள்ளைய வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறது பெரிய இம்சையாக இருக்குது. வேலைக்கு போகிறது ஓடியாடுறதுக்கு என்ன ஒரு கடுப்பான வாழ்க்கை. ம் வீட்டுக்கு வந்தால் மட்டும் என்ன நிம்மதியாவா இருக்கு? என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து. எட்டி பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம், ஒரு கப்பு டீ கொண்டாடி தலை வலிக்குது எனக்கு. யாரு எங்க அம்மாவை வந்து உக்காந்துருக்கிறது? எம்மா எப்பம்மா வந்தீங்க? ம் எங்க அப்பாவும் பெரிய அம்மாவையும் காணுமே, எங்க? எங்கிட்டுமா என்னம்மா மூஞ்ச தூக்கி மோட்டு வலையில வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறிய? ம் ஒன்னைத்தானே கேட்குறேன், ஒரு போனுக்குன்னு ஒன்று பண்ணாத வந்திருக்கிறீங்களே. சரி, டூருக்கு போட்டது ஒரு மாசத்துக்கு, ஏம்மா என்னம்மா இன்னும் ஒரு மாதம் கழிச்சு வந்திருக்கிறீங்களே, என்ன பிரச்சனை?
போன இடத்துல எதுவும் பிரச்சனையாம்மா? ஏம்மா உன்கிட்ட தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறேன், அவகிட்ட தான் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னா இத்தனை நாள் நீங்கள் யாரும் இல்லாத எனக்கு வீட்டில் பைத்தியமே பிடிச்சி போச்சு. என் பேச்ச கொஞ்சம் கூட கேட்கல. இன்னும் சொல்ல போனால் என்ன அவ கையை நீட்டியெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டா தெரியுமா உங்களுக்கு? ம் அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற நீங்கள் இல்லாமல் நீங்கள் என்னன்னா வந்ததும் வராதும் என்ன அப்படி மூஞ்ச கூட பார்க்க மாட்டேங்கிறீங்களே என்னம்மா?
என்னது உன்னை அடிச்சாளா? ஏண்டா ஐயோ ஐயோ, அன்னைக்கு லாஸ்ட்டாக போன போட்டு போன போட்டு இந்த மாதிரிலாம் சண்டை வாங்குறா போகிற வர என்ன பேசுகிறான்டான்னு சொன்ன அடிக்கிறான்னு சொல்லவே இல்லையாடா. அட கடவுளை கடவுளை, இந்த மாதிரி இந்த ராட்சசிக்கு கட்டியை கொடுத்து உன்னை போட்டு அடிக்கிறதுக்கும் இழுக்கிறதுக்கும் அவளை மருமவளாக கொண்டு வந்தோம் காசு செலவு பண்ணி. ஏண்டா ம் இது ஏன்டா இம்மா லேட்டாக சொல்கிற? உன் எடுபட்ட பொண்டாட்டி எங்கன்னா நான் வேலை பார்க்குறா தெரியுமா? எனக்கு உன் மேலே கொஞ்சம் கோவம் தான் பார்த்துக்க. ம் நாங்கள் வந்தோமே யாரும் சொல்லாமலா இருப்பாங்க? ஒரு போனை போட்டு பேசுனியா ஆட்டா அப்போ வீட்டுக்கு வந்துட்டாங்களான்னு எடுபட்ட பயலை அழுக்குறாண்டா உன் மேலே எனக்கு கோவம். சரி சரி வந்து உக்காரியா, நான் போய் டீயை போட்டுக்கிட்டு வாரேன். உன் பொண்டாட்டி எங்கிட்ட ஊர் சுட்ட போயிருக்கிறான்னு தெரியலை. நானும் பத்து குரல் கொடுத்து கூப்பிட்றேன். ம் ஆளை எங்கே காணும், தேலை எங்கே காணும், பெட்ரூமில் போய் பார்த்தா ஒன்றத்தையும் காணும். ம் நான் என்னத்தை சொல்கிறது? ஓம் அவளுக்கு பத்தாவது பரீட்சை நடக்கிறான், அழுக்குன்னு அங்கிட்டே கிடக்குறாளாமா கொடியா. ம் நீ என்னதான் என்ன உன் லட்சணத்தில் புள்ள வளர்க்குற பொண்டாட்டியை வச்சு குடும்பம் பண்ணுறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலடா சுப்பு. ம் சரி அது கிடக்கட்டும் வந்து உக்காருப்பா தம்பி. என்னப்பா ஆளு மெலிஞ்ச மாதிரி எல்லாம் போயிட்டு மூஞ்செல்லாம் கண்ணம் கருன்னு கருவடைஞ்சு போய் கிடக்கு. ஏண்டா என்னடா எதுவும் பொண்டாட்டி கிண்டாட்டி கோயில் குளத்துக்கு போய் எதுவும் மைக்கு கீ வச்சு விட்டாளா? ஒன்றும் வழங்கலையே. என் புள்ள முகம் பிரகாசமாக இருந்துட என்ன இப்படி போய் கிடக்கு? ஒன்றும் விளங்கலை ஒன்றும் விளங்கலை எனக்கு. முத உக்காரு, நான் போய் இத்தனை ஊர்லேயும் வாங்கிட்டு வந்த திருநீரெலாம் எடுத்துக்கிட்டு வாரம் போட்டுக்கிட்டு டீயை குடி ஃபஸ்ட்டு, அப்புறம் பேசுவோம். என் புள்ள என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கிறாய் எடுபட்ட செருக்கி. ஏண்டா எடுபட்ட பயல, உன்னை எப்படியெல்லாம் பாலா தேனா ஊட்டி வளர்த்தன அறிவு இருக்கா உனக்கு? உன் உடம்புல நான் வச்ச தெம்பெல்லாம் எங்கே போச்சு? எடுபட்ட பயல அஞ்சு வயசு வரைக்கும் என்கிட்ட பால் குடிச்சியாடா? ம் உனக்கு எங்கடா போச்சு உடம்புல உள்ள தெம்பு தைரியமெல்லாம்? அவள் அடிச்சாலாமா இவன் ஓடிட்டானாமா, என்னென்ன கதை சொல்கிறான் பாரு. நான் என்னட்ட சொல்லுவானோ தெரியல. பெத்த வயிறு பத்தி எல்லாம் எரியுது. ம் விட்டா இன்னும் கொஞ்சம் நாள் போணுச்சுன்னு வச்சுக்கோ, பக்கத்து வீட்டில் நடக்குது பத்தியா சண்டை. ம் ஏன் நம்ம புதுசாக மருமவ கிளம்பி வந்திருக்கிறா வெளிநாட்டிலேருந்து, என்ன பாடுபடுத்தி வைக்கிறா தெரியுமா இந்த அம்பு சட்டை. இம்மா நேரம் அவ கலப்பாடு தாங்க முடியலன்னு அங்கே போய் நின்று சமாதானப்படுத்தி பேசி கொண்டுட்டு வாரோம். அப்பயும் அவள் வீட்டு சவுண்டு வெளியில் வீட்டு ஊர் எல்லையில் கேட்குது. ம் நாலு சிரிக்கவே வந்து பார்த்துட்டும் போகிறாளுவோ பாரு. நான் என்னத்தை சொல்லுவேன், அந்த மாதிரி எங்கே சந்தி சிரிக்கக்கூடாதுன்னு கட்டுக்கோப்பை வச்சிருந்தா இவ என்ன நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணுறான்னு தெரியலையே. என்னமோ நான் தான் மாமியார் என்கிட்ட தான் ஏதோ பிரச்சனை பண்ணுறா போகிறா வரான்னு கட்டின புருஷங்கிட்டுக்கும் மரியாதை கொடுக்காத என்ன அவள் பண்ணிக்கிட்டு தெரியுறாளா? ம் இங்கே ஆடுறா எல்லாம் ஒன்று தான் சொல்லணும் வாரு. நீ என்ன திங்க மட்டும் தான் லாய்க்கோ போட்டு இழுத்து போட்டு சரம் மாதிரியே நாலு ஓட்ட உடச்சானா அவளை. ம் இவன் நம்ம குக்கரில் போடுறேன்னு சொல்லி விளையாட்டுக்கு சொன்னதுக்கு என்ன அடி போட்டு அடிச்சிருக்கிறா பற்றியா என் பிள்ளைய?
நான் வந்த உடனே கேட்கணும்னு நினச்சேன். எடுபட்டவ எங்கிட்டோ கிளம்பிட்டாடா, எங்கிட்டோ கிளம்பிட்டா. ஊர் உலகத்துக்கு கதையெல்லாம் போய் பேசலாம். ஒன்று வயசான பொம்பளை ஒன்று நாங்களே வீட்டில் கிடக்கிற மாதிரி இவளுக்கு என்ன கேடு காலம் வந்துச்சு. இங்கே ஆறு என்ன வேணாலும் பண்ணுவோம், பொண்டாட்டியெல்லாம் சொல்லிட்டோம். நான் தான் உன் கூட இருக்கிற நல்ல, நீ என்னத்துக்கு பயப்படுற தம்பி? ம் சொல்லு பார்ப்போம். ம் உனக்கு இனி பயமெல்லாம் இருக்கக்கூடாது பாரு. ம் உனக்கு எப்போவுமே உருட்டனையாக நான் இருப்பேன்டா. ம் உன் பொண்டாட்டி அடக்கி ஆளை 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 பாரு பயலை, திருட்டு பயலை. ம் என்னத்த குடும்பம் பண்ணுறியோ எனக்கு தெரியலப்போ.
என்னத்தம்மா நான் சொல்ல? ம் ஐயோ கடவுளை. ம் இதில் வர அவளை அடக்கி ஆள சொல்கிற. அவ ஆம்பளை மாவ பொம்பளை மாரி சட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறிய? அவ நெசத்துக்கும் ஆம்பளை குணம் கொண்டவம்மாவ. ம் என்ன அடி அடிக்கிறா தெரியுமா? ம் ஐயோ அந்த சுள்ளி இருக்குதே சுள்ளி, இந்த பங்கஜம் அம்மாவோட பொண்ணு மருமவ, அந்த பொண்ணால தான் இவ்வளோ பிரச்சனையே. அந்த குட்டியை ஏதோ இவ பண்ணி விட்டாலாம், அதுக்குன்னு வரலைன்னு உன்னாலதான் ஏன் வரலை அவ. ம் நீ தான் காரணம் பாருன்னு அவளால் என்ன போட்டு என்ன அடி அடிச்சா தெரியுமா? நான் இருக்கிற வேதனைக்கு இதெல்லாம் எனக்கு தேவை. இவளால் என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி எல்லாம் நான் ப பகைச்சிக்கிட்டு கஷ்டத்தில் இருக்கிறம்மா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ம் பொண்டாட்டி அனுசரணையோட அனுசரிப்பா இருந்தா நான் ஏன் அக்கா தங்கச்சியோட பத்தி பேச போறேன், அதுவோட பாசத்தை கேட்க போறேன் சொல்லு பாப்போம். ம் ரொம்ப டார்ச்சர் பண்ணி வைக்கிறா. ம் இவளால நம்ம வீட்டுக்கு வர இருக்கிற அக்கா தங்கச்சி ம் மச்சான் மாப்பிள்ளை யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ம் உன் தங்கச்சி கூட இன்னும் நாள் வரைக்கும் வரல பாரு. எல்லாம் இவளோட குணத்தை கண்டுதாம்மா. ம் பேயெல்லாம் கட்டியிருக்கிற நீ வேணா வேணான்னு சொன்ன, நான் தானே இழுத்து என் தலையில போட்டுக்கிட்டேன்.
பாரு பொறுத்தது போதும், நீ பொங்கி எழுடா. ம் அவள் வந்தானா அவள் காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டு நீ போகணும், நான் பார்க்கணும் பாரு. எங்கடி போனாலும் அந்த காலை தூக்கு கொண்டு போய் அடுப்பில் வைக்கணும். ம் எடுபட்ட பாப்போம் செருக்கி எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு திரியிறா. நானும் எங்கிட்டோ காணாம எங்கே போனா எங்கே போனான்னு ஊடு ஊடா சுற்றிக்கிட்டு திரியிறேன் பாரு. இவன் நேரம் அந்த பெரிய தெருக்கு தான் போயிருப்பா. எனக்கு தெரிஞ்சு போச்சு இவ கடை வருவாள்ல ஆட்டிக்கிட்டு பாட்டு வர பாடிக்கிட்டு. அதுக்கு அப்புறம் வச்சுக்க நீ கச்சேரி. இனி நான் சொல்கிறதான் தம்பி நீ செய்யணும், நான் சொல்கிற மாதிரி நீ செஞ்சணும் வச்சுக்க, உன் வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம் பாட்டுக்க.
அம்மா உன்னை விட எனக்கு தாம்மா அவளை நல்லா பழி வாங்கணும்னு இருக்கு மனசுக்குள்ள. ம் என்ன அடி அடிச்சா தெரியுமா? ஐயோ என்னால் தாங்க முடியல. வெளியில சொன்னா பெக்க கேடுன்னு நான் எத்து சொல்லலை பாரு. ஐயோ என்னை பாடா படுத்தி வச்சுட்டாலே நீ இல்லாத இந்த ரெண்டு மாசமா. நீ சொல்ற மாதிரி இனி நான் அவளை சித்திரவதை தான் பண்ணி சாவு அடிக்க போறேன் பாரு. என் பிள்ளைவ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ற வரைக்கும் தான் அவளை நல்லபடியா வச்சிருக்கணும்னு நினைச்சேன். ஆனா அந்த நாய் என்னென்ன பண்ணி வச்சது தெரியுமா? வரட்டும், எங்கிட்ட போயிருக்கிறாளா? வீட்டுக்கு பெரிய மனுஷங்கெல்லாம் வெளியில போயிட்டு வந்திருக்கிறாங்களே, நல்லா சமைச்சு கொடுத்தோம் சாப்பிட வைப்போம் இல்லாம எங்க போய் சுத்திட்டு வர வாரட்டும். இன்னைக்கு இன்னைக்கு என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு.
லா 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 லா. எப்பாடி ஒரு வழியாக போயிட்டு தெருமுக்கில் போய் இந்த பாலுக்காரனை பிடிச்சி பால் வாங்கிட்டு வர்றதுக்கு பெரிய தொல்லையாக போச்சு. கொஞ்ச நேரம் கிச்சனுலேருந்து வெளியில் போகிறதுக்குள்ளே ஆ போயிடுறான் வண்டியில் வர்றதால. ம் என்னதான் பண்ணுறது? வெளியில் பாலி வச்சாலும் பூனை உருட்டி தள்ளி போடுது பால். நம்ம முன்னாடி வாங்காமல் கடந்தோம். இந்த குட்டியும் பாலெல்லாம் குடிக்க மாட்டா. சரி நம்ம வாங்காத விடுவோம்னு ரெண்டு மாதமாக வாங்காத விட்டுட்டனே. சரி இன்னைக்கு வப்போம்னு வச்சா இந்த மனுஷன் பார்க்கவும் இல்லை, இவங்க வாங்க மாட்டாங்கன்னு மதிக்கவும் இல்லை, ஓடியே போயிட்டான். நான் பின்னாடியே துரத்திக்கிட்டு எம்மா நேரம் போகிறது.
எம்மா த வந்துட்டா பாரு, கதை சொல்றா கதை, நம்ம நம்பணும்.
குடும்பம் பண்ண லட்சணம் இல்லை. லாலா லா லோலாலான்னுக்கிட்டு மொகர கட்டையா வரும் மொகர கட்டையா. இங்காரா ஏந்திரிச்சு காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போடா உள்ளார. ம் தலைகீழா கட்டி போட்டு மூக்கில் மொளாப்பொடி பொ பொடி போட்டவனு வச்சுக்கா, அடங்கிடுவா அடங்கி. மொகரைய பாத்தியா மொகரைய? எத்தனை மணிலேருந்து பால்காரனை தேடிக்கிட்டு இருந்தீங்க? ம் மூஞ்சி மொகரையும் பாரு, என்ன பொய் சொல்கிறா பாரு பொய். ம் இங்கே யாருட்டி ஒன்றுக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். எடுபட்டவளா, பால் வாங்க போகிறோம் பால் வாங்க போகிறோன்னு போய் ஊர் ஊராக போய் கடை பேசிட்டு வாரியே. ம் உங்கள் லட்சணத்துக்கு உங்கள் பால் வாங்க போனாங்களாம் பால். நாங்களும் அதை பார்க்கணுமா, நாங்கள் நம்பணுமா? மூன்றரை மணிக்கே பாலுக்காரன் வந்துட்டான் பாரு. இவ கடையும் ஆளும் நல்லா வருது பாரு வாயில எடுபட்ட சிரிக்கி. ஒப்பா அத்தா உன்னை நல்லா வளர்த்துருந்தா என்னடி நீ இந்த மாதிரி குடும்பம் பண்ணிட்டு போயிடுங்க. ரெண்டு மாதம் என் பிள்ளைய நம்பி ஏன்னா உன்னை விட்டுட்டு போனேன். என் பிள்ளை என்ன கேடு கலப்பு ஆக்கி வச்சிருக்கிற? ம் என்ன உனக்கு கேடு காலம் வந்து போச்சு கேடு காலம். ம் உன்னை இத்தனை வருஷம் வீட்டில் வச்சு நல்லபடியாக சோறு தண்ணி போட்டு புள்ளைய நல்லா படிக்க வச்சு எங்கே உனக்கு வேலைக்கு அனுப்பாட வச்சுக்கிட்டு உனக்கு திமிரு அதிகமாகி போச்சு போல இருக்கு. வேற ஒன்றும் இல்லாத உனக்கு இப்போ திமிரு போட்டு அடிக்குது. ம் மூஞ்சி மொகரையும் வரு. என் புள்ள என்ன யாரை கிட்ட நீ அவ்வளோ அடிச்ச? என்ன குக்கரில் போட்டு வெட்டி நான் நாற்பது பைசா போட்டா என்ன, எழுபது பைசா போட்டா என்ன, விளையாட்டுக்கு சொன்னதை விவரமாக பண்ணி ரெண்டு மூணு நாளாக போட்டு அடித்து வெளியிலேயே தள்ளி சோறு போடாத வச்சிருக்கிறியே, உன்னை என்ன பண்ணுறது? ம் இப்படி போனால் சரிப்பட்டு வர மாட்டேட்டி. ஐயோ இந்த பொம்பளை என்ன என் தலையில் கையை வச்சுக்கிட்டு நிற்கிது? இன்னைக்கு என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே. இந்த ஆள் வந்ததும் வராது என்னென்ன போட்டு கொடுத்துட்டானோ. ம் நம்ம போய் வெளியில் கதை பேசிட்டு வர்றதை மாற்றி சொல்லலாம்னு சொன்னால் கண்டுபிடிச்சிட்டாளா மொட்டைச்சி. இவகிட்டேருந்து இனி எங்கிட்டும் நவுறவும் முடியாது, இவங்க கண்ணுலேருந்து தப்பிக்கவும் முடியாது. ம் என்ன வந்தது வராது என் குடுமியில் கையை வைக்கிறாள. அத்தை எனக்கு வலிக்குது அத்தை, விடுங்க அத்தை. ஐயோ நான் ஒன்றுமே பண்ணல அத்தை, நான் சும்மா தான் அத்தை விளையாட்டுக்கு பண்ணேன்.
எது நீ விளையாட்டுக்கு பண்ணியா? என்னென்ன பண்ணி வச்ச எட்டி என்ன ஆம்பளையா மதிச்சு ஆட்டி நீ? இனி எங்க அம்மா சொல்றதானே இந்த வீட்டுல சட்டம். என்ன போட்டு அட்டி அடிச்சு வெளியில தள்ளுனிய?
ஊராருக்கு பயந்துக்கிட்டு தானே இத்தனை நாள் பொறுமையா இருந்தேன். எவ்வளவு திமிரு இருந்தா என்னைய போட்டு அடிச்சு நீ என்ன வேலை பார்த்த நீ. ம் சோறு ஒழுங்கா ஆக்கி போடுறது இல்லம்மா என்னைய, என்னன்னு கேளுங்கம்மா. ம் சோறு ஒழுங்கா ஆக்கி போடுறதில்ல. ம் என்னமோ யார சூளாயியா சூளாயி வீட்டுக்கு போய் மந்திரம் செய்கிறேன் மாந்திரம் தந்திரம் பண்றேன்னுட்டு போய் போய் வந்தா பாருங்க. எனக்கு அதனால தான் உடம்பே முடியாத வருது, நெஞ்சு வலி வர வர மாதிரி இருக்குமா எனக்கு.
ஓஹோ நானா எட்டு எடுபட்டவள சொந்த புருஷனையே விஷம் வச்சு கொள்றவளை பார்த்துருக்குறோம். நீ மந்திரம் வச்சு தண்டரம் பண்ணி அவனை சாவடிக்க பார்க்குறியாட்டி. என் புள்ள அருமை பிள்ளைய போய் ம் என்னென்ன வேலை பார்க்குறியோ நீனு, உன்னை இனி சும்மா விடட்டுலட்டி போடுறா. எல்லாம் சுப்பு இவ்வளோ இழுத்து கொண்டு போட்டு நல்லா காலை வெட்டி போடு காலை. இப்போ வேண்டா நீ ஆம்பளை சிங்கம் டர டரன்னு இழுத்துக்கிட்டு போடா. இந்த வீட்டில் நாலு ரவுண்ட் அடிச்சான்னு வச்சுக்க, இந்த குண்டைக்கு திருண்டி போடுவா திருண்டி. ம் இப்போ குருடு கணக்கில் இருந்துக்கிட்டு ம் குண்டாஞ்சோறு திங்கிறா நீ சம்பாரிச்சிட்டு வரட்டுல. இதெல்லாம் நம்ம கணக்கா பார்த்தோம். என்ன வேலை பார்த்துட்டா? ம் ம் போட்டா அட்டி அடின்னு அடுறா. இன்னைக்காண்டா நான் என் ஆம்பளை சிங்கம்டா நீனு, நான் பெத்த ஆம்பளை சிங்கம் நீனு.
என்னங்க வலிக்குதுங்க, விடுங்க. ஐயோ காலை பிடிச்சி ஏற்றுக்கிட்டு போறாரு. ஐயோ அம்மா வலிக்குது. அத்தை என்ன மன்னிச்சிருங்க அத்தை, தெரியாம பண்ணிவிட்டேன் அத்தை. ஐயோ வலிக்குதே, ஐயோ.
எட்டி எனக்கு என்னென்னலாம் பண்ண, உன்னை சித்திரவதை தாண்டி இனி பண்ண போறேன்.
அத்தை அத்தை என்னை காப்பாத்துங்க அத்தை. இவர் போகிற போக்க பார்த்தா என்னை அடித்து கொண்டுடுவார் போல இருக்கு. இனிமே நான் எங்கேயும் போக மாட்டேன் அத்தை. நீங்கள் சொல்கிறதையே கேட்குற அத்தை. அத்தை என்ன மன்னிச்சிருங்க அத்தை.
கொஞ்சமா ஒரு பயம் இருக்குடா, புருஷனாச்சே மாமியாராச்சேன்னு.